சூப்பர்மா. அதாவது இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு பா எனர்ஜி, ஒரு ஆற்றல் வந்து அதில் வந்து அவ்வளோ பால், தயிர், நெய் இதெல்லாம் கலந்தது தான் பஞ்சகவ்யம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து எந்த வீட்டிலலாம் எரியுதோ,
மல்லி செடி வந்து வாஸ்துபடி வீட்டில் வளர்க்கலாமா மேம்? அப்படி வளர்க்கலான்னா எந்த திசையில வளர்க்கலாம்?
வடக்கு நோக்கி வைக்கிறது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, ரெண்டாவது கிழக்கு. ஏன்னா தொழில் அப்படின்னா அந்த இடத்துல வருமானம் வரணும் அப்படின்னா வருமானத்துக்கு உண்டான திசை
சப்தகன்னி வழிபாடு பற்றி சொல்லுங்க மேம்.
சப்த கன்னிமார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வை வைப்ரேஷனான ஒரு விஷயம்.
ஜாதகத்துல வந்து குரு வந்து பாதிக்கப்பட்டிருந்தா குருவை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன, வீட்டை வந்து துடைக்க கூடாத நாட்கள் அப்படின்னா நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க?
வீட்டை துடைக்கக்கூடாத நாட்கள் அப்படிங்கிற ஒரு
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பெண் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நற்பவிம்மா.
நற்பவி மேம். மேம், நீங்க ஆன்மீக ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் வாஸ்து ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு பகிர்ந்துட்டு வரீங்க. அந்த வகையில மேம், ஜென்ரலா இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல மேம், அதனுடைய சிறப்பு என்ன?
ம்
அந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து நம்ம வீட்டுல தீபமா ஏற்றலாமா?
சூப்பர்மா. அதாவது இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு பா எனர்ஜி, ஒரு ஆற்றல் வந்து அதில் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். ஏன்னா பஞ்சகவ்யம் அப்படின்னா பஞ்சபூத தத்துவம் இருக்குது அதில். அப்போ இந்த பஞ்சகவ்யத்தை வந்து நிறைய நோய்களுக்கு கூட இதை வந்து பயன்படுத்தி நிறைய பேர் ஹெல்த்து சரியாகுது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுற இடத்துல பண வரவு அதிகமாகும். நிறைய நான் நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அதனால வந்து இந்த பஞ்சகவ்யம் அப்படிங்கிறது மாட்டோட சிறுநீர், சாணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். பால், தயிர், நெய் இதெல்லாம் கலந்தது தான் பஞ்சகவ்யம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து எந்த வீட்டிலலாம் எரியுதோ அங்கெல்லாம் வந்து திருமணம் வந்து தடை வந்து உடனே கிளியர் ஆகுது. நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி நிறைய கடன் இருக்குன்னா பஞ்சகவ்ய விளக்கு வீட்டில் ஏற்றுங்க, சிறப்பான மாற்றம் வரும். அது போலவே வாய்ப்பு இருக்கிறவங்க கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க நீங்களே செய்யுங்க. ஒரு கொஞ்சம் சாணம், அந்த சிறுநீர், மாட்டோட சிறுநீர், வெண்ணெய், சாரி நெய், ப்ளஸ் வந்து தயிர், பால் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்களே வெயிலில் வந்து கண் நம்ம அதாவது அச்சு மாதிரி விளக்கு மாதிரி செஞ்சு வெயிலில் வச்சு கூட அதை நீங்கள் பயன்படுத்துகிற. ஏன்னா காஸ்ட்லின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்க, அது கொஞ்சம் காஸ்ட்லி தான் இருந்தாலும் ஒன்றாவது ஏற்றுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் அந்த இடத்துல மாறுறதும் உங்களோட மைண்டு நல்லா ஒரு ரிலாக்ஸ் ஆகும். பஞ்சபூதம் தான் உடம்புல இருக்குது, அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது. அப்போ பஞ்சபூதத்துக்கு வந்து நம்ம எங்கே போகிறது, பஞ்சபூதத்தை போய் நம்ம எங்கே வழிபடுறது? அப்போ இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுனீங்கன்னா பஞ்சபூதத்தோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதை பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும். நற்பவி.
சுக்கிரஹோரை வழிபாடு அப்படின்னா என்ன? சுக்கிரஹோரை வழிபாடு எல்லாருமே செய்யலாமா? எப்படி செய்யறது?
சுக்கிரஹோரை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு சுக்கிரஹோரையில் வீட்டில் உள்ள மகாலட்சுமி படத்துக்கு நல்ல வாசனை உள்ள மலர்கள் போட்டு நெய் தீபம் ஏற்றி பால் பாயாசம் வச்சு வழிபாடு பண்ணுனீங்க அப்படின்னா அடுத்தடுத்த முன்னேற்றம் அப்படிங்கிறது அந்த குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
நித்தியமல்லி செடி வந்து வாஸ்துபடி வீட்டுல வளர்க்கலாமா மேம்? அப்படி வளர்க்கலான்னா எந்த திசையில வளர்க்கலாம்?
நித்தியமல்லி செடி ஒரு வரப்பிரசாதம். நித்தியமல்லி செடி வந்து ஒரு வீட்டோட தெற்கு அல்லது மேற்கு பகுதிகளை வளர்த்து அந்த பூ வந்து கீழே விழுகாமல் கீழே மரத்துக்கு அடியில் வேஷ்டி போட்டுடணும். நைட்டு அதிக விடிகாலம் பிரம்ம முகூர்த்தத்தை தான் அந்த பூ விழும். அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து சுவாமிக்கு கோர்த்தோ அல்லது அப்படியே போட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது எக்ஸலண்ட் ரிசல்ட் கிடைக்கும். எல்லா வீடுகள்லையும் அந்த செடி இருக்கணும்.
இப்போ பிஸ்னஸ் பண்ற இடத்துல இல்ல கடை செய் நடத்தக்கூடிய இடங்கள்ல வந்து சுவாமி படத்தை கிழக்கு நோக்கி வைக்கணுமா அல்லது வடக்கு நோக்கி வைக்கணுமா?
வடக்கு நோக்கி வைக்கிறது ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸு, ரெண்டாவது கிழக்கு. ஏன்னா தொழில் அப்படின்னா அந்த இடத்துல வருமானம் வரணும் அப்படின்னா வருமானத்துக்கு உண்டான திசை வடக்கு. அப்போ வடக்கு பார்த்து நம்ம வந்து ஒரு படத்தை வைக்கிறது பெருமளவில் பொருளாதாரத்தை ஈர்க்கும்.
வெள்ளி விளக்க வந்து தானமா மற்றவங்களுக்கு கொடுக்கலாமா?
தாராளமாக கொடுக்கலாம். நம்ம பிள்ளைங்களா இருந்தால் நம்ம கொடுக்கலாம், அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஏன்னா வெள்ளிங்கிறது சுக்கிரன். இப்போ நம்ம வீட்டிலேருந்து ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னா அந்த பொண்ணுக்கு கொடுக்கலாம், தப்பு இல்லை. வெளியில் இப்போ நம்ம தங்கச்சிக்கோ தம்பிக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ ஃப்ரெண்ட்ஸுக்கோ நம்ம கொடுக்கறது தவறு.
வீட்டோட முன் சுவற்றுல வந்து வெடிப்பு மாதிரி வந்திருக்கு, அதை அகற்றணுமா இல்லைன்னா புதுசா தான் கட்டணுமா?
வெடி வெடிப்பு வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் உடச்சி விட்டுட்டு அந்த வெடிப்பு இல்லாமல் சரி பண்ணணும். ஏன்னா ஒரு வீடு வெடிப்பு வருதுன்னா ராகு கேது பிரச்சனை உள்ளே வருது, தடைகள் தாமதங்கள் ஆரம்பிக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ முடிந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து ரொம்ப நல்லா கோலாகலமா எங்க வீட்டுல கொண்டாடினோம். அந்த கிருஷ்ணர் விக்கிரகத்தை திரும்ப எடுத்து உள்ள வைக்கிறதுல எனக்கு மனசு இல்லை. தொடர்ந்து நான் வழிபாடு செய்யலாமா இல்ல உள்ள எடுத்து வச்சிடணுமா?
தாராளமாக கிருஷ்ணனோட விக்கிரகத்தை வச்சு நீங்கள் டெய்லியே பூஜை பண்ணலாம். குழந்தை கிருஷ்ணர் கிடைக்கிறதுக்கு ஒரு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். தாராளமாக பண்ணுங்க, நல்லது நடக்கும்.
சப்தகன்னி வழிபாடு பற்றி சொல்லுங்க மேம்.
சப்த கன்னிமார்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வை வைப்ரேஷனான ஒரு விஷயம். எந்த மீள முடியாத கஷ்டங்கள் இருந்தால் கூட சப்த கன்னிமார்களை கரெக்டாக அவங்களுக்கு வந்து நம்ம வந்து வல்ல பிரார்த்தனை தேங்காய் பழமெல்லாம் கொடுத்து சிறப்பு கொடுத்து தீப தூப ஆராதனையோட வழிபாடு பண்ணும் பொழுது சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். சப்த கன்னிமார்களை சரணடையுங்கள், வாழ்க்கையில் வெற்றி அடையுங்கள்.
வீட்டில் வந்து ஒரு சில பேர் இருபத்தி நாலு மணி நேரமும் தீபம் ஏற்றுவது அப்படின்ற ஒரு விஷயத்த பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் தீபம் வந்து வீடுகள்ல எரியலாமா?
எரியக்கூடாது. இது ஒன்றும் அணையா தீபம் எரியிற வேலையெல்லாம் வேண்டாம். காலையில் ஒரு மணி நேரம், மாலையில் ஒரு மணி நேரம் எரிந்தாலே போதுமானது. கோவில்களில் தான் இருபத்தி நாலு மணி நேரம் எரியும். நமக்கு அந்த வேலையெல்லாம் வேண்டாம். சிம்பிளாக முடிச்சிட்டு பூஜையை முடிச்சிட்டு மகிழ்ச்சியாக உழைப்பை போடுங்க, நல்லது நடக்கும்.
ஜாதகத்துல வந்து குரு வந்து பாதிக்கப்பட்டிருந்தா குருவை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்?
குருவை ஆக்டிவேட் பண்ணணும்னா ஒரே விஷயம் திருச்செந்தூர் தான். திருச்செந்தூர் வழிபாடு, மஞ்சள் நிற ஆடைகளை அதிகமாக பயன்படுத்துங்க. சித்தர்கள் ஜீவ சமாதிக்கு போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அவங்களும் நமக்கு குரு தான்.
வீட்டில் வந்து வைக்கக்கூடாத செடின்னா ஒரு ரெண்டு செடி சொல்லுங்க மேம்.
வீட்டில் வைக்கக்கூடாத செடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிகள்ங்கிறத விட மரங்கள்னு கூட வச்சுக்கலாம். செடிகள் எலுமிச்சம் செடி வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது, கருவேப்பிலை செடி வைக்கக்கூடாது. இது போல் வந்து அதுவும் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளில் எந்த செடியுமே வைக்காத இருக்கிறது சிறப்பு.
பங்காளி தீட்டு அப்படின்றது எத்தனை நாட்களுக்கு இருக்கும், இல்லை மாதங்களுக்கா?
நிச்சயமாக அதாவது ரொம்ப நம்ம க்ளோஸ் ரிலேட்டிவாக இருந்தாங்கன்னா பதினாறு நாள் மூன்று மாதங்கள் நிச்சயமாக இருக்கும். ரொம்ப ஒன்று விட்டவங்க கொஞ்சம் பக்கத்தில் இருக்கவங்க தான், அவங்க ரொம்ப நமக்கு க்ளோஸ் இல்லை அப்படின்னா பதினாறு நாள் எல்லாருமே ஃபாலோ பண்ணுறது நல்லது. என்ன அந்த சோலுக்கு வாழ்த்து சொல்கிறோம், நீ இவ்வளோ நாள் இருந்தப்பா போனப்பா, நீ நல்லா உன்னோட ஆத்மா சாந்தின்னு பிரார்த்தனைக்கு தான் அந்த டைம். தீட்டுக்கிட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாழ்ந்துட்டு போன அந்த ஆத்மாவை அந்த சோலை வாழ்த்தி வழி அனுப்புகிறான், அவ்வளோதான்.
நம்ம வீட்டில் பூஜை அறை எந்த திசை நோக்கி இருக்கணும், அதனுடைய சரியான முறை என்ன?
கிழக்கு பார்த்து ஒரு வீட்டோட வடமேற்குல இருக்கலாம், வடக்கு பார்த்து ஒரு வீட்டோட தென்கிழக்குல இருக்கலாம். இது ரெண்டே இடம்தான்.
பணம் ஈர்ப்பதற்கான ஏஞ்சல்ஸ் நம்பர் சொல்லுங்க மேம்.
பணம் ஈர்க்கிறதுக்கு வந்து ஏஞ்சல் நம்பர் அப்படிங்கிறது ஒன் டூ ஒன் டூ. இந்த ஒன்று பன்னிரெண்டு பன்னிரெண்டு அப்படிங்கிற இந்த எண்கள் வந்து பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தை ஈர்த்து கொடுக்கும். இது வந்து உங்களோட GPay, Google Pay, sorry Google Pay, PhonePe எல்லாத்துக்கும் பின் நம்பராக கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏடிஎம்க்கு பின் நம்பராக வச்சுக்கலாம். One two one two super success.
வீட்டை வந்து துடைக்கக்கூடாத நாட்கள் அப்படின்னா நீங்க எதெல்லாம் சொல்லுவீங்க?
வீட்டை துடைக்கக்கூடாத நாட்கள் அப்படிங்கிற ஒரு நாளுன்னு எடுத்துக்கலாம். வெள்ளிக்கிழமை மட்டும்தான் துடைக்கக்கூடாது, மற்ற நாள் எல்லா நாளுமே துடைக்கலாம்.
நம்ம வீட்டில் கேட்கக்கூடாத சப்தங்கள்லாம் என்ன?
வீட்டில் கேட்கக்கூடாத சத்தங்கள் விட சத்தமாக பேசுகிறதே முதல்ல தவறு. அது கீழே பாத்திரங்களை போட்டு உடைக்கிறது, உருட்டுறது, இதெல்லாமே தவறான விஷயங்கள் தான்.
நிறைய பாடல்களை பற்றி நீங்கள் சொல்லியிருக்கீங்க மேம். நிறைய பாடல்கள் உங்கள் பதிவில் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம், நீங்கள் பாடி கூட காமிப்பீங்க. ஸோ பாடல்கள், இந்த ஒரு பாடலை தினமும் கேளுங்க அப்படின்னா எந்த பாடலை நீங்கள் மு முழு முதன்மையாக சொல்லுவீங்க?
ஜனனி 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 ஜனனின்னு வர இளையராஜாவோட சாங்கு. இது வந்து கல்யாணி ராகம். இது பொருளாதாரம், மகிழ்ச்சி, நிம்மதி, நிறைவு எல்லாத்துக்கும் சூப்பரான பாட்டு. ஒவ்வொரு ராகத்தை பற்றியும் தொடர்ந்து பேசலாம், சூப்பராக இருக்கும். இதில் தனிப்பட்ட முறையில் உங்களோட ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரிலாம் பாட்டு எடுத்து கொடுப்பேன். உங்களோட ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன சோப்பு போட்டு குளிக்கணும், நீங்கள் என்ன பா பேஸ்ட்டு யூஸ் பண்ணணும், நீங்கள் என்ன பவுட்ரு யூஸ் பண்ணணும், என்ன ராகம் கேட்கணும், என்ன கலர் ட்ரெஸ் போடணும், எல்லாமே பர்சனல் கன்சல்டேஷனில், ஆன்லைன் கன்சல்டேஷனில் சொல்லித்தரேன். ஃபாலோ பண்ணுங்கள், கேளுங்க, சொல்லித்தரேன்.
கனகன்பட்டி மூட்டை சுவாமிகளை பற்றி உங்களோட ஒரு பதிவில் நான் பார்த்தேன் மேம். ஸோ இந்த கனகன்பட்டி மூட்டை சுவாமிகளோட சிறப்புகளை ஒரு நாலு வரியில சொல்லுங்க மேம்.
கணக்கம்பட்டி மூட்டை சாமிகள் வந்து அதெல்லாம் நாலு வரியில் இல்லை நாற்பது வரியில் சொன்னாலும் அது முடிய போகிறதில்ல.
அபாரமான சக்தி வாய்ந்த ஸ்தலம். விஸ்வரூப வெற்றி. எதை எவ்வளோ பிரச்சனையில் நீங்கள் அங்கே போய் அடி எடுத்து வச்சாலும் அவங்க வந்து நல்ல ஒரு மாற்றத்தை உடனடியாக கொடுப்பாரு ஐயா. அதனால் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப அழகா, பொறுமையா ஆஹ் எல்லா விஷயங்கள் பொதுமக்கள் என்னென்னலாம் கேட்குறாங்களோ எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவான பதில்களா கொடுக்குறீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா, நற்பவிம்மா.